Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எள்ளுருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இந்த எள்ளை நல்லா கழுவி காய வச்சுருக்கேங்க. நல்லா அரிச்சு கல் மண் இல்லாமல் சுத்தமாக கழுவி காய வெயிலில் காய வச்ச எள்ளுங்க. அது ஒரு கப்பு இந்த இதுக்கு ஒரு கப்பு எள்ளுக்கு அதே அளவு மண்டவெல்லாம் நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த எள்ளுருண்டை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நிறைய கால்சியம் நிறைஞ்சதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ச இந்த பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அளவு எள்ளை போட்டுருவோம். எள்ளை போட்டு நல்லா கருகாமல் செவக்க வறுக்கணுங்க. இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ரொம்ப சத்தானது கூட கருப்பு எள். இப்போ நல்லா வறுபடட்டும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். நம்ம எள் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா வாசங்க, கம்ம கம்மன்னு வாசம் வருது. இந்த பாருங்கள், பொரியிற சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே வெள்ளை கலரில் பொரிஞ்சு பொரிஞ்சு நிறையா இருக்குதுங்க. இந்த சட சடன்னு சவுண்டு வருது. நம்ம எள்ளை சிம்மிலே வச்சு வறுத்தாச்சுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கிடுவோம். இது அப்படியே ஆறட்டும். வேறு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த வறுத்த எள்ளை வந்து மிக்சியில் போட்டுக்குவோம். சூடு ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை போட்டுக்கிறோம். ஒரு சுற்று சுற்றியாச்சு. இந்த அளவுக்கு நைஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதோட வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் இதில் போட்டு கலந்துட்டு அப்புறம் சேர்த்துக்குவோம்.
நம்ம மிக்சியில் போட்டுக்குவோம். கலந்த வெல்லத்தோடு கலந்த எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம எல்லோ எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. இதை இப்போ நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தாங்க, அவ்வளோதாங்க. நம்ம அரைச்சதை இப்போ உருண்டை பிடிச்சிருவோம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ எப்படி உருண்டை பிடிக்கணும்னு பாருங்கள். சூடாக இருக்குது மிக்சியில் அரைச்சி. இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இந்த பாருங்கள், அப்படியே அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது உருண்டையில் பாருங்கள். தான் என் கையை பாருங்கள், எண்ணெயாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கிடுவோம். உங்களுக்கு எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு பார்ப்போம். நம்ம எடுத்த எள்ளில் மொத்தம் நாற்பது உருண்டை வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு பாருங்கள், நம்மளோட உருண்டை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னோடய இந்த எள்ளுருண்டை ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.